வருத்தத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து, சரி இப்ப என்ன இருந்தாலும் ஒரு 7 வருஷமா உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்கங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு இழப்புங்கிறது பெருந்துயரம். அப்ப அந்த துயரத்தை அவர்களோட அருகிலிருந்து பகிர்ந்துட்டு வந்திருக்கேன். அவ்வளவு.
முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ரொம்ப நாள் கழிச்சு நேர்ல சந்திச்சிருக்கீங்க, முதலமைச்சர் எதுவும் சொன்னாரா?
இல்லை, அது இல்லாத அன்பான விசாரிப்பு தான். இப்போ வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க, அம்மா ஊரில் எப்படி இருக்காங்க, இதுதான் நாங்கள் எப்படி பேசிக்கிறது. இது அரசியல் கொள்கை நிலைப்பாடுகளை தாண்டி ஒரு உறவுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அழகிரியை நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன், அவர் என்னை போட வாடான்னு செல்லம்மா தான் கூப்பிடுவாங்க. தயாளம்மாவும் அம்மான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது என்னென்ன இப்போ கொள்கை நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடு, பாதை பயணம்லாம் வெவ்வேறாக இருந்தாலும் பாசம்ங்கிறது ஒன்று தானே. அந்த அடிப்படையில் தான் நான் ஒரு தடவை இந்த நீண்ட நேரம் வெயிலில் பசியோட நின்னபோது மயங்கி விழுந்துட்டேன். அப்போ எனக்கு உடனே அழைச்சி உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது இல்லையா, எப்படியா இருக்கிறதுன்னு அன்பா விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பா,
சிஎம் சார் போன் பண்ணாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அப்பா இறந்து போனதுக்கு எடுத்து பேசி, நான் நீங்கள் ஆறுதலாக இருங்க, நான் அமைச்சர் பெரியர் நான் அனுப்புகிறேன். அவர் தான் எங்கள் மாவட்ட அமைச்சர். அப்புறம் அடுத்த நாள் அவங்க வந்து எனக்கு ஆறுதலாக நின்னாங்க. அதெல்லாம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனித மாண்பும் பண்பும். அந்த அடிப்படையில் இப்போ அந்த வீட்டு இழப்புங்கிறது நம்ம வீட்டு இழப்பு. அதுக்கு வந்து அந்த துயரத்தை நான் அவங்களோட அருகில் இருந்து பகிர்ந்து கொண்டு செல்றேன்.
இந்த அரசியல் தளத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ நீங்க கடுமையா விமர்சனம் செய்தாலும் உங்களை விசாரிச்சாங்க அப்படின்றது இல்ல.
அது வேற, அது வேறப்பா. நீங்க அது வேற. இப்ப நீங்க வந்து நீங்க பிஜேபியும் காங்கிரஸும் எதிரெதிரும் இருக்குது. ஆனா அத்வானி அம்மையார் சோனியா காந்தியும் பக்கத்துல இருந்து ஒரே இதுல தேநீர் அருந்திக்கிட்டு மக்களை